வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
குட்டி தேர்தலில் கொழும்பில் களமிறங்கும் தமிழரசு கட்சி உறுதிப்படுத்தினார் சுமந்திரன்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பில் களமிறங்குவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தயாராகி வருகின்றது. இதற்கமைய கொழும்பில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. இந்த தகவலை கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உறுதிப்படுத்தினார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இத்தனை காலமாக, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே இருந்து இலங்கையிலே பொறுப்பு கூறலையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு எடுத்திருக்கிற முயற்சிகளுக்கு தடை செய்கிற வண்ணமான கூற்றுக்கள் இப்பொழுது வெளியாகி வருகின்றன. කටින් කියන එකක් පමණක් නෙවෙයි, ඒක සල්ලි වලිනුත් පෙන්නුම් කරන්න ඕනේ. මේක වැදගත් නම් ඒකට uh, allocations දිය යුතුයි. At that statement, uh, uh, he said he Sri Lanka would cooperate uh, with the U N uh, in whatever uh, ways that are needed. Uh, and he uh, flagged some institutions like uh, O M P, Office of Reparations, and O N U R as being the ones that the government was uh, committed to strengthening.
உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது கொழும்பு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சி கொழும்பு மாநகர சபையில் ஆசனங்களை கைப்பற்றுவது தொடர்பில் கட்டங்கட்டமாக ஆலோசனை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கட்சியின் மத்திய செயற்குழுவில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் சட்டத்தரணி சீனா ரத்தின வடிவேல் சுட்டிக்காட்டினார். அதற்கமைய முதற்கட்டமாக எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்யும் பொருட்டு கட்சியின் செயற்பாட்டாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றன. இந்த தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட விரும்புபவர்கள் தமது முழு பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கம், வட்டாரம், அரசியல் செயல்பாடுகளில் கொண்டிருக்கும் அனுபவம் உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய விண்ணப்பத்தை எதிர்வரும் ஏழாம் தேதிக்கு முன்னர் கிடைக்கக்கூடிய வகையில் செயலாளர் இலங்கை தமிழரசுக் கட்சி, இலக்கம் நாற்பது, மாட்டீன் வீதி, யாழ்ப்பாணம் என்னும் முகவரியின் ஊடாக கட்சியின் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி வைக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டிருக்கும் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், தற்போது நாட்டில் தோற்றம் பெற்றிருக்கும் அரசியல் கலாச்சாரத்திற்கு ஈடுகொடுக்கும் விதமாகவும் கொழும்பு வாழ் தமிழ் மக்களால் நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வரும் கோரிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையிலும் கட்சியினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயங்களில் அனுர அரசும் ஏமாற்றுகிறது, ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு உள்ளிட்ட விவகாரங்களில் கடந்த கால அரசாங்கங்களைப் போன்று அனுர அரசாங்கமும் ஏமாற்றும் வகையிலேயே செயற்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வடமராட்சிக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் போலீஸ் அதிபரே கைதாகும் அளவிற்கு நாட்டின் நிலைமை மோசமாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ் மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்குவது, அரசியல் கைதிகள் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், காணி விடுவிப்பு உள்ளிட்ட தமிழர் விவகாரங்களில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் அனுர அரசும் ஏமாற்றும் விதத்திலேயே செயற்பட்டு வருகின்றது. ஜெனீவா விவகாரம் மற்றும் வரவு செலவு திட்டம் ஆகியவற்றில் இந்த விடயங்கள் குறித்து அதிகமாக பேசுகின்ற அளவுக்கு நடைமுறையில் செயற்படுத்துவதில் இந்த அரசு அக்கறை காட்டுவதாக தெரியவில்லை. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் மற்றும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோரது அண்மை கால பேச்சுக்கள் இதனையே உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் தேவைகளுக்காக மீனவர் பிரச்சனையை கையில் எடுக்காது கடல் வளத்தையும் மீனவர்களது வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இரு நாட்டு அரசுகளும் சாத்தியமான வழிமுறைகளில் தீர்வு காண முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம், ராமேஸ்வரம் தலைமன்னார் படகுப்பாதை திட்ட ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என தகவல்.
இந்திய பிரதம மந்திரி நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் முதல் வாரத்தில் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏப்ரல் ஐந்தாம் தேதி பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக இலங்கை வருவார் என்றும் இந்த பயணம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பாலத்தை மேலும் பலப்படுத்தும் என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மோடியின் இந்த பயணத்தில் இரு நாடுகளுக்கு இடையிலான நில இணைப்பு மற்றும் பொருளாதார உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த ஆண்டு டிசம்பர் நடுப்பகுதியில் புதுடெல்லிக்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொண்ட போது பிரதமர் மோடியை இலங்கை வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பிரகாரமே மோடியின் இந்த பயணம் இடம்பெற உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டு வர நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலான உதவியை இந்தியா செய்திருந்தது. இந்தியாவின் இந்த உதவிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க புதுடெல்லியில் வைத்து தமது நன்றியையும் தெரிவித்திருந்தார். இதேவேளை இது பிரதமர் மோடியின் முதல் இலங்கை வருகை அல்ல. அவர் இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் இலங்கைக்கு பயணம் செய்துள்ளார். மோடியின் இலங்கை பயணத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நிலத்தொடர்பை ஏற்படுத்தும் திட்டம், திருகோணமலை எண்ணெய் குதங்கள், வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளில் இந்தியா மேற்கொள்ளும் அபிவிருத்திகள் குறித்தும் கலந்துரையாடப்பட உள்ளதாக ராஜதந்திர வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. மோடியின் இந்த பயணத்தின் ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் இடையேயான புதிய படகு பாதை தொடர்பு திட்டம் இறுதிப்படுத்தப்பட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடும் கைச்சாத்திடப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே போன்று திருகோணமலையை இந்தியாவுடன் இணைக்கும் குழாய் இணைப்பு திட்டம் குறித்தும் ஆழமான கலந்துரையாடல் நடத்தப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு இத்திட்டம் நகர்த்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மோடியின் இந்த பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசு தரப்பினர், எதிர்க்கட்சியினர் மற்றும் வடக்கு கிழக்கு மலையகத்தைச் சேர்ந்த அரசியல் தலைவர்களுடனும் சந்திப்புகளை ஏற்படுத்துவார் என நம்பப்படுகின்றது.
நாட்டில் கல்வியை மாற்றியமைக்க கல்வி கவுன்சில் ஒன்றை நிறுவ தீர்மானம், பிரதமர் உறுதி.
நாட்டில் கல்வியை மாற்றியமைக்க கல்வி கவுன்சில் ஒன்றை நிறுவ அரசாங்கம் தயாராக இருப்பதாக பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான டாக்டர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வித்துறையில் தொழிற்துறை மற்றும் தரத்தை வளர்ப்பது கல்வி கவுன்சிலை நிறுவுவதன் இரண்டு முதன்மை நோக்கங்கள் என்றும் அவர் கூறினார். தேசிய கல்வி நிறுவனத்தின் மீகொடையில் உள்ள கல்வி பீட தலைமைத்துவ மேம்பாடு மற்றும் மேலாண்மை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றும் போதே பிரதம மந்திரி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்பட செயல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தத்தில் தங்கள் பணியில் அர்ப்பணிப்புடன் செயல்படும் நல்ல திறன் கொண்ட கல்வி வளம் மிக்க கல்வியாளர்களை உருவாக்க அரசாங்கம் விரும்புவதாகவும் பிரதம மந்திரி மேலும் தெரிவித்துள்ளார்.
பண மோசடி விசாரணை தொடர்பில் ஜோஹித ராஜபக்ஷவின் பாட்டி டெய்சி பாரஸ்ட் கைது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷவுக்கு எதிரான பண மோசடி விசாரணை தொடர்பில் டெய்சி பரஸ்ட் விக்ரமசிங்க குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். டெய்சி பரஸ் விக்ரமசிங்க இன்று குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் கைது செய்யப்பட்டு கடுவல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக பிப்ரவரி மாதம் சட்டமா அதிபர் யோசித்த ராஜபக்ஷ மற்றும் டெய்சி பரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக colombo உயர் நீதிமன்றத்தில் பண மோசடி சட்டத்தின் கீழ் பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் யோசித்த ராஜபக்ஷவால் நிதி தொடர்பில் திருப்திகரமான விளக்கங்களை வழங்க முடியவில்லை என கண்டறியப்பட்டதை அடுத்து பண மோசடி சட்டத்தின் கீழ் போலீசார் இவருக்கும் எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தனர். விசாரணையின்படி டெய்சி பரஸ்ட் விக்ரமசிங்கவுடன் பேணப்பட்ட கூட்டு கணக்கு உட்பட நிலையான வைப்பு மற்றும் வங்கி கணக்குகளில் குறித்த நிதி வைக்கப்பட்டுள்ளது.
colombo புதுக்கடை நீதிமன்ற கொலை வழக்கு இஷாரா செவ்வந்தி தொடர்பில் தகவல் தருபவர்களுக்கு ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் பரிசு.
திட்டமிட்ட குற்றவாளியான சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான பெண்ணை கைது செய்வதற்கு சரியான தகவல்களை வழங்குபவர்களுக்கு ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படும் என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி புதுக்கடையில் உள்ள இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றத்துக்குள் கணேமுல்ல சஞ்சீவ என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய துப்பாக்கிதாரிக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த முக்கிய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி என்ற இருபத்தைந்து வயதுடைய பெண் ஆவார். துப்பாக்கிச் சூடு நடந்த நாளில் இருந்து அவர் இருக்கும் இடம் குறித்து சரியான தகவல்கள் எதுவும் இல்லாததால் சந்தேக நபரை கைது கைது செய்வதற்கு சரியான தகவல்களை வழங்குபவர்களுக்கு ரூபா ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் ரொக்க பரிசு வழங்கும் போலீஸ் தலைமையகம் முடிவு செய்துள்ளது. தகவல்களை வழங்கக்கூடிய தொலைபேசி எண் colombo குற்றப்பிரிவு பணிப்பாளர் சைபர் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ரெண்டு ஏழு. தகவல்களை வழங்குபவர்களின் ரகசியத்தன்மையை பாதுகாக்க இலங்கை போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் colombo குற்றப்பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழக அனைத்து கட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானங்கள்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி தொகுதி மறுவரையறை தொடர்ச்சியா தொடர்பாக தென் மாநிலங்களில் எம்பிக்கள் கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்படும். அதற்கான முறையான அழைப்பு அனைத்து கட்சிகளுக்கும் அனுப்பப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். இதேபோன்று நாட்டின் கூட்டாட்சி அமைப்புக்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒருமனதாக கடுமையாக எதிர்க்கின்றது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முனைப்பாக செயல்படுத்திய ஒரே காரணத்திற்காக தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைப்பது முற்றிலும் நியாயமற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலேயே தொகுதிகள் தொடர்ந்து வரையறுக்கப்படும் என இரண்டாயிரம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் உறுதி அளித்தவாறு இந்த வரையறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும் என பிரதம மந்திரி நாடாளுமன்றத்தில் உறுதி அளிக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர்களின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டால் தற்போது இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகள் எண்ணிக்கை இருக்கின்றதோ அதே விகிதத்தில் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வலியுறுத்துகின்றோம். தொகுதி மறுசீரமைப்புக்கு தமிழ்நாடு எதிராக இல்லை. அதே நேரத்தில் ஐம்பது ஆண்டுகளாக சமூக பொருளாதார திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்கு தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு அமைந்துவிடக்கூடாது என்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. இந்த கோரிக்கையையும் அது சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லவும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இருந்து எம்பிக்களை கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க இக்கூட்டம் தீர்மானிக்கின்றது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
சென்னை விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல்.
சென்னை விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை விமான நிலையத்தில் சக்தி வாய்ந்த திரவநிலை வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என்று இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவன அலுவலகத்திற்கு நேற்று அதிகாலை இமெயில் வந்தது. வெளிநாட்டிலிருந்து வந்த இந்த மிரட்டல் குறித்து உடனடியாக சென்னை விமான நிலைய இயக்குனர் அலுவலகம் மற்றும் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சென்னை விமான நிலைய பாதுகாப்பு குழு கூட்டம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து சென்னை விமான நிலைய வெடிகுண்டு நிபுணர்கள், அதிரடிப்படையினர், மோப்ப நாய்கள் உதவியுடன் தீவிர சோதனைகளில் ஈடுபட்டனர்.
சென்னையில் இருந்து அந்தமான், டெல்லி, மும்பை உள்ளிட்ட சில இடங்களுக்கு புறப்பட இருந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானங்களிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் வெடிக்குண்டு எதுவும் சிக்கவில்லை. இது வழக்கமான புரளி என்பதை பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதி செய்தனர். இது தொடர்பாக சென்னை விமான நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் சென்னை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மத்திய லண்டனில் நேற்று நடைபெற்ற தொழிற்கட்சி அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு எதிராக பேன்கேக் தின பேரணி.
மத்திய லண்டனில் நேற்று நடைபெற்ற பேன்கேக் தின பேரணியில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதன்போது அரசாங்கத்தின் மரபுரிமை வரி கொள்கைக்கு எதிராக போராடுவதை நிறுத்த மாட்டோம் என்று சபதம் செய்தனர். ஒலிபெருக்கியில் பாடல்கள் ஒலிக்க ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாராளுமன்றத்தை கடந்து சென்றதுடன் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என கோஷமிட்டுள்ளனர். ஒரு மில்லியன் பவுன்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள பண்ணைகளுக்கு இருபது சதவீத மரபுரிமை வரி விகிதத்தை அறிமுகப்படுத்தும் தொழிற்கட்சி அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு வழங்கிய இராணுவ உதவிகள் குறித்து டொனால்ட் ட்ரம்ப்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு வழங்கிய இராணுவ உதவிகளை உடன் அமுலாகும் வகையில் நிறுத்தியதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ட்ரம்பின் இந்த நடவடிக்கை அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கு இடையே பதட்டங்களை அதிகரிக்கும் என வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமைதியில் கவனம் செலுத்துவதில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெளிவாக இருக்கின்றார். இந்த இலக்கை அடைய எங்கள் நட்பு நாடுகளுக்கும் உறுதி பூண்டிருக்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் ஏஎஃப்பி செய்தி நிறுவனத்திடம் கூறியுள்ளார். எங்கள் உதவி ஒரு தீர்வுக்கு பங்களிப்பதை உறுதி செய்வதற்காக நாங்கள் அதை இடைநிறுத்தி மறுபரிசீலனை செய்கின்றோம் என்று அந்த அதிகாரி மேலும் கூறினார். உக்ரைன் ஜனாதிபதி வலடிமிர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் ட்ரம்புடன் சொற்போரில் ஈடுபட்ட சில நாட்களுக்கு பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது ரஷ்யா உக்ரைன் போரில் கொள்கை மற்றும் கூட்டணிகளில் மாற்றத்தை காட்டியது. ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கிக்கு இடையிலான சந்திப்பு சர்வதேச ஊடகங்கள் முன் நடந்த ஒரு வார்த்தை பரிமாற்றத்தில் இரு தலைவர்களும் மோதிக்கொண்டனர். உக்ரைன் ரஷ்யா இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.